இல்லை, மொத்தத்திலேயே வந்து கட்டமைப்பு எல்லாமே வந்து மாற்றப்பட வேண்டும். யூனிசெஃப் பிரகாரம் பார்த்திங்கன்னா 2019 அவங்க கொடுத்த டேட்டா புள்ளி விவரம் என்னென்னா, உலகத்தில் நடக்கிற குழந்தை திருமணம் 3இல் 1 குழந்தை திருமணம் இந்தியாவில் நடக்கிறது, 3ல் 1 இந்தியாவில் நடக்குது அப்படின்றது. அப்புறம் இந்தியாவில் நடக்கிற அதிர்ச்சி தகவல் என்னென்னா, 43% திருமணங்கள் வந்து குழந்தை திருமணங்களாக இருக்குது இந்தியாவில் நடக்கிறது. அதாவது பிலோ 18 பெண்களை பொறுத்த வரைக்கும். இது புள்ளி விவரம் சொல்கிறது 2021 பிரகாரம் பார்த்திங்கன்னா. அப்படி இருக்கும்போது இப்போ தமிழ்நாடு வந்து ஒரு வளர்ச்சி அடைந்த மாநிலம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு நடக்குது அப்படின்றது தான் இப்போ கடந்த 4 வருடங்களாக பார்த்திங்கன்னா 3.5 வருடங்கள்லேயே 36,000 சில்லற தமிழ்நாட்டில் வந்து குழந்தை திருமணங்கள் நடந்திருக்கிறது. அதன் மூலமாக கருவுற்ற குழந்தைகள் தான். இது வந்து அரசாங்கம் கொடுக்குற டேட்டா. இந்த டேட்டாவில் பார்த்திங்கன்னா சேலத்தில், கிருஷ்ணகிரி, திருச்சி, மதுரை, திருவள்ளூர், திண்டுக்கல் இங்கெல்லாம் வந்து மிக அதிகப்படியான அளவில் இருக்குது. மற்றபடி பரவலாக எல்லா இடத்துமே வந்து குழந்தை திருமணங்கள் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிகமாக இருக்குது. உண்மையில் பார்த்திங்கன்னா குழந்தை திருமண தடுப்பு சட்டம் வந்து இந்தியாவில் வந்து ஆங்கிலேயர் காலத்தில் 1929 கொண்டு வந்தாங்க. முதன் முதலாக 1929 தான் இந்த செப்டம்பர் 28 வந்து குழந்தை திருமண தடுப்பு சட்டம்னு ஆங்கிலேயர் காலத்தில் கொண்டு வந்தாங்க. அதற்கு வந்து ஒரு வருடம் கழித்து 1930 தான் நடைமுறைக்கு வந்து இம்ப்ளிமெண்ட் ஆனாங்க. ஆனால் மிகப்பெரிய எதிர்ப்பு இருந்துச்சு அப்போது. நம்ம பாலகங்காதர திலகர் ஐயா முதற்கொண்டு அந்த நேரத்தில் அந்த சட்டத்தின் பேரே வந்து நம்ம சாரதா சட்டம் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. அதற்கு வந்து நம்ம பாலகங்காதர திலகர் வந்து கேசரி பத்திரிகைகள்லாம் எழுதினார், அது கண்டனம் தெரிவித்து, இல்லை எங்களுடைய பண்பாட்டுக்கு அது ஒத்து வராது அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய எதிர்ப்பு வந்தவுடனே அந்த சட்டம் வாபஸ் பெறப்பட்டது. அந்த காலத்திலே அதை வாபஸ் வாங்கிட்டாங்க. அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா பாரதியார், நம்ம பாரதியார், டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி இவங்கெல்லாம் மிகப்பெரிய போராட்டம் பண்ணாங்க இந்த குழந்தை திருமணத்திற்கு எதிராக. காந்தியடிகளே சொல்வார், நானும் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், மகாத்மா காந்தியடிகள். பிறகு ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து இப்போது 1978 சட்டங்கள் கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி 80களில் கொண்டு வந்தாங்க. கடைசியாக வந்து குழந்தை திருமண தடுப்பு சட்டம் PCMA act 2006 அது கொண்டு வந்து அதில் தான் நிர்ணயித்தாங்க, பெண்ணுக்கு வந்து 18 வயது, ஆணுக்கு 21 வயது அப்படின்றது அந்த சட்டத்தில் நிர்ணயித்தாங்க. தமிழ்நாடு அரசாங்கம் என்ன செய்துச்சுன்னா டிசம்பர் 30, 2009 அதுக்கு விதிமுறைகள் வகுத்தாங்க, வழிகாட்டி விதிமுறைகள். அந்த விதிமுறைகள் பற்றி பார்த்தோங்கன்னா இந்த சட்டத்தை செயல்படுத்த இந்த 2006 கொண்டு வந்த நம்ம PCMA ஆக்டை வந்து செயல்படுத்துறதுக்கு என்ன செய்யணும்னா, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் சமூக நல அலுவலர் அவரை வச்சு சோஷியல் வெல்ஃபேர் ஆஃபீஸர் அவர் தான் வந்து தலைமை, அவர் தலைமையில் குழு, அதாவது குழந்தை திருமண தடுப்பு அதிகாரி, அவர் பேரே குழந்தை திருமண தடுப்பு அதிகாரி, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் இருப்பார். இது கேள்விப்பட்ட உடனே போய் அங்கே வந்து தடுக்கணும், உடனடியாக காவல்துறை உதவிடணும், அதை தடுக்கணும். மீறி நடந்ததுன்னா உடனே மாவட்ட நீதிமன்றத்தில் அவர் மனு செய்யணும், இந்த திருமணத்தை உடனடியாக ரத்து செய்ய சொல்லி, ரத்து செய்து நடவடிக்கை எடுக்க சொல்லி செய்யணும். அதுக்கு அடுத்து என்னென்னா, பாதிக்கப்பட்ட அந்த பெண் குழந்தைகளுக்கு குழந்தை பாதுகாத்தல், பராமரித்தல், இதெல்லாம் அரசாங்கத்தின் பொறுப்பு, இதையெல்லாம் செய்தாகணும்.
இல்லை, இப்போ மேடம் ஒரு விஷயம் சொல்லும்போது சொன்னாங்க, அதாவது மொதல் நாள் நாங்கள் தடுத்தோம், ஆனால் திரும்பியும் கல்யாணம் ஆயிடுச்சு. இப்போ இந்த மாதிரி நடக்கும் பொழுது இதை எப்படி இவங்க போய் திரும்பியும் அதை நீங்கள் ரத்துன்ற வார்த்தையை கண்டிப்பாக அந்த குடும்பங்களில் ஏற்றுப்பாங்களா அப்படின்றதே ஒரு பெரிய சந்தேகம்தான். இப்போ இந்த விஷயத்தை எப்படி வந்து சரி பண்ண முடியும்னு கேட்குறேன். எதுக்காக அந்த மாதிரி இப்போ இன்னமும் நம்ம இதில் குழந்தை திருமணங்கிறது தொடர்றதை நம்ம பார்க்குறோம்? ஏன்னா நம்ம நீங்கள் சொல்கிற காலத்துலேருந்து பார்த்தா இப்போ நம்ம எவ்வளவோ வளர்ந்து இன்னைக்கு வந்துட்டோம். இன்னைக்கு எல்லாருமே இன்னைக்கு ஒரு ஃபோனும் ஒரு டிவி இல்லாத இடங்கள் ரொம்ப ரொம்ப அரிது நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே நம்ம அப்படின்னே சொல்லலாம். ஸோ அப்படி இருந்தும் நம்ம ஏன் இந்த விஷயத்தை இன்னும் முழுமையாக மக்களோட மனசில் பதிய வைக்க நம்மளால் முடியல? எங்கே நம்ம ஃபெயிலியராக இருக்கு?
இப்போ அது நீங்கள் சொல்கிறது கரெக்டு. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த சட்டத்தை சொல்கிறேன், அது நடைமுறையில் இருக்குதா இல்லையான்னு கிடையாது.
ம் ம் ம்
அது ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாதுன்றது உண்மை, அது தெரியும்.
ம் ம் சரி சரி.
அந்த சட்டத்தை சொல்லிடுறேன், அப்புறம் தடுக்கிற நடைமுறை. அந்த சட்டத்தில் என்னென்னா, நம்ம கிராமங்களில் இது நிறைய நடக்கும், உள் கிராமங்கள்.
ம் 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 ம்
இப்போ அம்மா சொன்ன மாதிரி மலைவாழ் கிராமங்கள், அந்த மாதிரி இடத்துல வந்து ஆதிவாசி மக்கள் இருக்கிற கிராமங்கள், வெளி உலகே பெரிய அளவில் தெரியாத அளவு வளர்ச்சி அடையாத மக்கள், கல்வியறிவு பெறாத மக்கள், அவங்க மத்தியிலாம் கொஞ்சம் அதிகமாக கூட இருக்க வாய்ப்பு இருக்குது.
ம் ம்
அதனால என்னென்னா, கிராமங்களில் பஞ்சாயத்து தலைவர் தலைமையில், அவர் தலைமையில் ஒரு குழு அமைக்கணும்.
ம்
திருமண தடுப்பு குழு, அதுக்கு பேர்.
ம் ம்
எப்படி ஆறுகளை ஏரிகளை பராமரிக்க குழுவோ, சாலைகள் பராமரிக்க குழுவோ, அதே மாதிரி திருமண தடுப்பு குழுன்னு பஞ்சாயத்து தலைவர் தலைமையில் அமைக்கப்பட்டிருக்கணும்.
இருக்கணும். ஆ. ம் ம் ம்
எவ்வளோ அமைக்கப்பட்டிருக்குது நம்மளுக்கு தெரியாது. அதே மாதிரி என்னென்னா, இதுக்கு அடுத்தது தான் இப்போ முக்கியமானது என்னென்னா, அந்த சட்ட வழிமுறைகளிலே இது ஒவ்வொரு பட்டி தொட்டி எங்கும் கருத்தரங்கங்கள் நடத்தணும்.
ம்
இதை பற்றி பேரணிகள் நடத்தப்பட வேண்டும், நாடகங்கள் நடத்தப்பட வேண்டும், குறும்படங்கள்
ம் ம் இதெல்லாம் நடக்குதானே தெரியலையே. ஆ.
நடத்தப்பட வேண்டும்.
ம் ம்
இதற்கு மேலே வந்து கல்வி அறிவு, இதை குறித்த கல்வி அறிவு போதிக்கப்பட வேண்டும். அதாவது அவர்களுக்கு திருமண வயது என்பது உண்மையிலே அந்த வயது வருகிறதா, திருமணத்தில் இருக்கிற கஷ்டங்கள் என்ன, பொறுப்புகள் என்ன, கடமைகள் என்ன, அதிகாரங்கள் என்ன, அத்தனையும் அந்த மக்களுக்கு வந்து அந்த பெண் குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கணும் போது அது மரத்தடியில் உட்காந்தோ எங்கேனாலும் சரி அந்த கிராமங்கள் அளவில் வந்து கல்வியை வந்து அதை போதிக்கணும். அதாவது நம்ம முறைப்படி கல்வியில், இது முறைசாரா கல்வியில் வந்து போதிக்கணும் அப்படின்றது. அப்புறம் வந்து திருமண உதவி திட்டம் அப்படின்றது.
அதாவது இப்போ 18 வயசுன்னு நம்ம நிர்ணயிச்சிட்டோம். அந்த 18 வயசுக்கு மேலேன்போது அவர்களுக்கு சில சலுகைகள் கொடுத்தால் அந்த 18 வயது வரைக்கும் காத்திருந்து ஒருவேளை திருமணம் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நம்ம டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு திட்டம் வச்சுருக்கிறோம், மூவலூர் ராமாமிர்தம் திட்டம் வச்சுருந்தோம், தாலிக்கு தங்கம் திட்டம் வச்சுருந்தோம். அதுதான், அதுக்காகத்தான் அதெல்லாம் கொண்டு வந்து அதுதான் அந்த உளவியல் ரீதியாக அந்த மக்களை வந்து அந்த வயது வரைக்கும் வந்து கடக்கிறதுக்காக, வெயிட் பண்ண வைக்கிறதுக்காக 50,000, 25,000, 8 கிராம் தங்கம், இதெல்லாம் எதுக்காகனா அந்த வயது வரைக்கும் வைக்கிறதுக்காக ஒரு சலுகைகள் கொடுக்குறது.
வெயிட் பண்ண வைக்கிறது. ம்.
இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயங்கள். இன்னொன்னுன்னா நம்ம நாட்டில் வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வளர்ச்சி அடைந்த மாநிலம் நம்ம சொல்லியிருக்கிறோம். அப்போ என்னென்னா எல்லா இடத்துலையும் இந்த பிரச்சாரங்கள் கொண்டு போக சேர்க்கணும். அதை நம்ம சேர்க்கறது இல்லை, கண்காணிக்கிறது இல்லை. அது மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு கூட என்னென்னா மத்திய அரசாங்கம் என்ன செய்கிறாங்கன்னா, அங்கே ஒரு சாரார் ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, ஆண் பெண் நம்ம சமம்னு சொல்கிறோம், அப்போது 21 வயது ஆணுக்கு வச்சுருக்கீங்க, பெண்ணுக்கும் 21 வயது வைக்கணும் அப்படின்னு ஒரு சாரார் அந்த உரிமையை கோர்றாங்க.
பெண்ணுக்கும் வைங்க. ம் ம்
அதுக்காக என்ன செய்யிருக்காங்கன்னா, மத்திய அரசு வந்து ஜெயா ஜேட்லி அவர்கள் தலைமையில் ஒரு குழுவை போட்டாங்க. ஒரு குழுவை போட்டு இதை பற்றி ஆராய்ந்து அவங்க வந்து 21 வயதிற்கு பரிந்துரை பண்ணியிருக்காங்க.
ம்.
அந்த மசோதா பெண்டிங்கில் இருக்குது. ஆனால் இன்னொரு சாரார் என்ன சொல்கிறாங்கன்னா, இது அப்படி கிடையாது, நீங்கள் வந்து அமைப்பு ரீதியாக, உடலமைப்பு ரீதியாக, மனவள அமைப்பு ரீதியாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து இயற்கையிலேயே சீக்கிரமாக அந்த அறிவு கிடைக்கும்.
மெச்சூரிட்டி வந்துடும். ஆ. ம்
அறிவு வந்து எல்லா விதத்துலையும் அப்படி இருக்குது. நம்ம சின்ன வயசுலேயே நம்ம பார்ப்போம், பெண் குழந்தைங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் பேசிடும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பெண் குழந்தை கொஞ்சம் சீக்கிரம் பேசிடும், ஆண் குழந்தைக்கு லேட் ஆகும் அப்படின்வாங்க. அது நம்ம காலகாலமாக பார்த்துருக்கோம். அப்படி இருக்கும்போது அந்த வளர்ச்சி அதிகமாக இருக்கிறதால அந்த 18ன்னு நிர்ணயிச்சிருக்காங்க, அந்த 21ன்னு இருக்குது. அதே மாதிரி என்னென்னா மதம் சார்ந்த பிரச்சனையாக இது சிலர் வந்து கொண்டு போக பார்ப்பாங்க. அப்படி மதம் சார்ந்த பிரச்சனையாக கூட கொண்டு போகக்கூடாது அப்படின்றதுக்காக இது ஒரு பொதுவான சட்டம். எப்படின்னா, இப்போ இந்து திருமண சட்டம் 1955, அந்த 55லேயே இந்து திருமண சட்டத்தில் ஒரு சீர்திருத்தம் கொண்டு வந்து பெண்ணின் திருமண வயது 18, ஆணின் திருமண வயது 21 அப்பயே கொண்டு வந்தாச்சு.
ம் ம்
அடுத்தது இந்திய கிறிஸ்தவ திருமண சட்டம், கிறிஸ்டியன்ஸ் ஆக்டில் வந்து 1872லேயே கொண்டு வந்தாச்சு.
ம் ம் ம்
1872லேயே வந்து பெண்களுக்கு 18, ஆண்களுக்கு 21. பார்சி திருமண சட்டத்துலேயும் 1936 கொண்டு வந்துட்டாங்க. அவங்களும் இதே தான் 18, 21 கொடுத்தாங்க.
ம்.
சிறப்பு திருமண சட்டம், இது எதுலையுமே ஈடுபடாத சிறப்பு திருமண சட்டம் அரசாங்கம் ஏற்படுத்துகிற சட்டம்.
வேற.
அந்த சட்டம் பிரிவு செக்ஷன் 4 படி 1821 தான், ரெண்டுமே நிரந்தரமாக வச்சாச்சு.
ம் ம்
நம்ம இஸ்லாமிய சட்டப்படி பார்த்திங்கன்னா அதில் வந்து அவங்க ஷரியர் சட்டத்தில் என்ன இருக்குன்னா, பூ பெய்திய பிறகு அவங்களுக்கு திருமண அந்தஸ்து வந்துடுது, அது ஒரு ஷரத்து இருக்குது.
ம் ம்
இன்னொரு ஷரத்து என்ன சொல்கிறோம், முதிர்ச்சி அடைந்த பிறகு தான் அவர்களுக்கு வந்து முதிர்ச்சி அடைந்த பிறகு தான் திருமணம் செய்யணும், அதுவும் அதில் வருது.
ம். திருமணம்.
அதனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் அதை கட்டாயப்படுத்த மாட்டோம், பூ பெய்த உடனே திருமணன்றது அது எங்கள் இதில் இருக்குது, சரீரத்தில் லால இருக்குது, ஆனால் அதை கட்டாயப்படுத்த மாட்டோம். இன்னொரு சரீரத்து இருக்குது என்னென்னா முதிர்ச்சி அடைந்த பிறகு தான் திருமணம் அப்படின்னு இருக்கு. ஆனால் நடைமுறையில் வந்து இப்போ நீங்கள் சொன்னது உண்மை என்னென்னா, எல்லா சமூகத்திலையும் ஒரு பிற்போக்குவாத தன்மை இருக்கிறது. அந்த 18 வயதுக்கு முன்னாடியே திருமணம் செய்கிற ஒரு அறியாமை பழக்கம் இருக்குது. அப்போ எல்லாருமே அதை மாற்றணும், எல்லா சமூகத்திலையும் மாற்றணும். அப்போ எல்லா சமூகத்திலையும் மாற்றணும்னா விழிப்புணர்வை விளிம்பு நிலை வரை கொண்டு போய் வச்சாதான்.
ம் சரி. ம் ம் ரைட் ரைட்.
அடுத்தது அவங்களுக்கு பாதுகாப்பு.
ம் இல்லை, பாதுகாப்புக்கு போகிறதுக்கு முன்னாடி மேடம்கிட்ட ஒரு கேள்வி கேட்டல.
இப்போ நம்ம நாட்டில் வந்து சரி.